தகாத உறவு, அடிக்கடி உல்லாசம், மருமகனை கொன்று மூணு துண்டுகளாக கூறு போட்ட அத்தை, வீட்டு சுவரில் சிமெண்ட் போட்டு பூசிய சம்பவம். மேற்கு வங்காள மாநிலத்தில் உள்ள மால்டா பகுதியில் மருமகனை அத்தை துண்டு துண்டாக வெட்டி கொலை செய்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதாவது இந்த பகுதியில் மௌமிதா ஹாசன் நவாப் என்ற பெண் வசித்து வருகிறார். இவரது மருமகன் சதாம் நவாப். இவர்கள் இருவரும் திருமணத்தை மீறிய உறவில் இருந்த நிலையில் அடிக்கடி உல்லாசமாகவும் இருந்து வந்திருக்காங்க. கடந்த சில நாட்களாக இவர்கள் தகாத உறவில் இருக்கும் நிலையில் சில காலங்களாக மருமகன் மாமியாரை மிரட்டி வந்ததாக கூறப்படுகிறது. நமது சேனல்ல பார்த்தீங்கன்னா தினமும் பல்வேறு விதமான கிரைம் தொடர்பான நியூஸ்களை உடனுக்குடன் பதிவேற்றம் பண்ணிட்டு வரோம். நீங்களும் இது போன்ற நியூஸை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு வரும். இந்த நிலையில் திடீரென கடந்த மாதம் பதினெட்டாம் தேதி சதாம் காணாமல் போய்விட்டார். இது தொடர்பாக குடும்பத்தினர் போலீசில் புகார் கொடுத்திருந்த நிலையில் அவர்கள் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வந்தனர். அந்த விசாரணையின் போது மௌமிதா மீது போலீசாருக்கு சந்தேகம் ஏற்பட்டதால் அவரை பிடித்து கிடுக்குப்பிடி விசாரணையும் நடத்தியிருக்காங்க. அப்போது பல அதிர்ச்சியூட்டும் தகவல்களும் வெளிவந்திருக்கு. அவர்தான் மருமகனை கொலை செய்து உடலை மூணு துண்டுகளாக வெட்டி தன் தந்தையின் வீட்டு சுவர்களில் சிமெண்ட் போட்டு மூடிவிட்டதாக கூறியிருக்காரு. இதை கேட்டு அதிர்ச்சியடைந்த காவல்துறையினர் அவரது உடலை மீட்டுள்ளனர். அதாவது உல்லாசமாக இருந்த அந்தரங்க புகைப்படங்களை வெளியிடுவதாக மருமகன் மிரட்டியதால் கோபத்தில் அவரை கொன்று புதைத்ததாக தெரிவிச்சிருக்காரு. மேலும் இது தொடர்பாக போலீசார் தொடர்ந்து விசாரணையும் நடத்தி வருகிறாங்க. இந்த சம்பவம் பார்த்தீங்கன்னா அந்த பகுதி மக்களிடையே பெரும் சோகத்தையும் சர்ச்சையும் ஏற்படுத்தியிருக்கு. இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் பார்க்கணும்னா மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம போடக்கூடிய வீடியோவுக்கு உங்களுடைய ஆதரவும் தெரிவிங்க.